வணக்கம்ப்பா. நம்ம எதுக்குப்பா உணவு சாப்பிட்றோம்? உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், உடம்புக்கு வேணுங்கிற சத்தெல்லாம் கிடைக்கணும்னு தான் நம்ம உணவு சாப்பிட்றோம். அந்த உணவே விஷமாக மாறி உயிரை விடுறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ கூட சமீபத்தில் ஒரு டிவியில் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன். எப்படின்னா, நம்ம இந்தியாக்குள்ளே தான் ஏதோ ஒரு மாநிலத்தில் வந்து மொதல் நாள் ஆக்கின இந்த கோழிக்கறியும் குடலும் செஞ்சு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் எப்படி சாப்பிட்டாங்களோ தெரியலை. சூடு வச்சு சாப்பிட்டாங்களா, சூடு வைக்காமல் சாப்பிட்டாங்களா, எப்படி வச்சு சாப்பிட்டாலும் மொதல் நாள் ஆக்குனது இதெல்லாம் மறுநாள் வந்து அது பொதுவாக வந்து கோழிக்கறி காலையில் ஆக்கினா சாயந்தரமே திங்கக்கூடாதும்பாங்க. அவங்க மறுநாள் சாப்பிட்டு அந்த குடும்பமே காலி அப்படின்னு போட்டுருக்கு. அப்போ அந்த உணவு விஷமாகி போகுது. அது மாதிரி தான் நீங்கள் குழம்புகளை, பழைய குழம்புகளை வச்சு அது கெட்டு போனாலும் வாடை அடித்தாலும் ஒரு கொதி கொதிக்க வச்சு சாப்பிட்றாங்க. அப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த மைதா, இந்த பாக்கெட் உணவுகள் இதுகெல்லாம் விஷந்தாப்பா. அப்படியெல்லாம் நம்ம வீட்டில் உண்டா ஒரு கஞ்சியை கொதிக்க வைங்க, ஒரு துவையல் அரைங்க, சரியாக போச்சு. அப்படி கூட சாப்பிட்டுக்கலாம் ஒழிய, அது நல்ல தரமாக காசு ஜாஸ்தியானது, இது நான்வெஜ் உணவு அப்படி இப்படின்னு சொல்லி வச்சு வச்சு சாப்பிடக்கூடாது. அப்பைக்கப்போ நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க. ஒரு 4 மணி நேரம் 6 மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்றணும். கெட்டு போன உணவுகளை சாப்பிடாதீங்க. இதுதான் உணவே விஷமாகிறது. உணவு வந்து ஆரோக்கியத்துக்கு தான் சாப்பிட்றோம் ஒழிய சாகிறதுக்கு சாப்பிடல.